யானை பெரிய யானையம், அல்லாஹ் படைத்த யானையம், என்னை பற்றி பேசும் சூரா எது சொல்வாய்? யானை பெரிய யானையம், போருக்கு சென்ற யானையம், யானை பறவை வரலாற்றை பேசும் சூரா ஃபீல், பேசும் சூரா ஃபீல். தித்திக்கும் தேனையும் திகட்டாமல் தந்திடுவேன், என்னை பற்றி பேசும் சூரா எது சொல்வாய்? தித்திக்கும் தேனையும் திகட்டாமல் தந்திட்ட தேனீகள் பற்றியே பேசும் சூரா நஹல், பேசும் சூரா நஹல். சுறுசுறுப்பாய் சுற்றிடுவேன், சுற்றி சுற்றி வந்திடுவேன், என்னை பற்றி பேசும் சூரா எது சொல்வாய்? சுறுசுறுப்பாய் இருக்கும் எறும்பு பற்றி பேசும் சூரா அது நமல், சூரா அது நமல். வளைந்து வளைந்து இங்கே வளைய பின்பே நானே, என்னை பற்றி பேசும் சூரா எது சொல்வாய்? சிலந்தி வலை கொண்டே பாதுகாத்தான் அல்லாஹ், சிலந்தி பற்றி பேசும் சூரா அது அன்கபுத், சூரா அது அன்கபுத். சுவையான பாலை தினமும் நான் தந்திடுவேன், என்னை பற்றி பேசும் சூரா எது சொல்வாய்? பசுமாட்டை பற்றியே பேசும் சூரா பஹரா, பசுமாட்டை பற்றியே பேசும் சூரா பஹரா. உங்களுக்கு பலன் தரும் கால்நடைகள் நாங்களே, எங்களை பற்றியே பேசும் சூரா எது? எங்களுக்கு பலன் தரும் கால்நடைகள் பற்றியே பேசும் சூரா அன்அம், பேசும் சூரா அன்அம். விலங்குகளின் பெயரை கொண்ட சூறாக்கள் ஆறு பேர், ஞாபகத்தில் வைத்திடுவோம், குர்ஆனை புரிந்திடுவோம்.